வீழ்ந்தாலும் வீரன் அடிபணிய மாட்டான். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் எப்பொழுதுமே மன வலிமை உள்ளவங்க எந்த காலத்திலையும் யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. மன வலிமை இல்லாதவங்க சாதாரண விஷயத்திற்கும் கூட பயந்துக்குவாங்க. வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். சிங்கம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாது. சிங்கத்திடம்தான் இந்த மன வலிமை உள்ளவங்க ஒரு பாடத்தை கற்று வச்சுருப்பாங்க. அது எப்படின்னா எதற்காகவும் பயப்பட மாட்டாங்க, எந்த சூழ்நிலையும் பயப்பட மாட்டாங்க. அப்படித்தான் வீரமுள்ள எந்த மனிதனும் யாருக்கும் அடிபணிய மாட்டாங்க. அவங்க வீழ்ந்தாலும் டக்குன்னு எந்திரிச்சு நின்றுவாங்க. அவங்க படுத்துட்டே இருக்க மாட்டாங்க. போர்க்களத்துக்கே போனாலும் கூட, சண்டை இட்டாலும் கூட, அந்த சண்டையில் அவங்க கீழே விழுங்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் கூட மீண்டும் அடுத்த நிமிஷமே அவங்க மறுபடியும் போரில் களத்தில் இறங்கி சண்டை செய்வாங்க. வாழ்க்கையில் எப்பொழுதுமே மனிதன் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படித்தான் வாழ்க்கையில் துன்பங்கிறது ஒன்று வந்துட்டாலும் அந்த துன்பத்தை கண்டு எப்பொழுதும் நீங்கள் பயப்படக்கூடாது. அதை கண்டு துவண்டு போயிடக்கூடாது. அப்படி துவண்டு போயிட்டால் வாழ்க்கையில் மீண்டும் எந்திரிச்சு நீங்கள் வெற்றி அடையிறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாமல் போயிடும். வாழ்க்கையில் இன்பம் துன்பம்ங்கிறது அது இருக்கத்தான் செய்யும். அந்த இன்பம் துன்பம் இருந்தால் மட்டும்தான் மனிதன் மிகப்பெரிய வீரனாக மாற முடியும் என்பதுதான் உண்மை. துன்பம்தான் ஒரு மனிதனை மிகப்பெரிய வீரனாக மாற்றுது அப்படிங்கிறது தான் உண்மை. துன்பம் இல்லைன்னா ஒரு மனிதன் வீரனாக முடியாது. துன்பம் இல்லைன்னா ஒரு மனிதன் பக்குவமாக முடியாது. துன்பம் இல்லைன்னா ஒரு மனிதன் அறிவாளியாக மாற முடியாதுங்கிறது தான் உண்மை. ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் வீரனாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். துன்பத்தை எதிர்கொண்டு நீங்கள் செயல்படும் போது மட்டுமே நீங்கள் உண்மையான வீரனாக இருக்க முடியும். துன்பம் வரும்போது மனம் ரொம்ப வலிமையாக மாறிவிடுகிறது. துன்பம் எதற்காக வருகிறது என்றால் மன வலிமையை உருவாக்குவதற்காகத்தான். மன வலிமை இருந்தால் நீங்கள்தான் உண்மையான வீரன் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது அற்புதமான ஒரு பயணம். அந்த பயணத்தில் துன்பத்தை எவனொருவன் அதிகமாக எதிர்கொள்கிறானோ அவன் இந்த பிரபஞ்சத்தில் மிக சக்தி வாய்ந்த மனிதனாக உருவெடுக்க முடியும் என்பதுதான் உண்மை. துன்பம்தான் ஒரு மனிதனாக ஒரு மனிதனை வீரனாக மாற்றுகிறது என்ற மந்திரத்தை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த மந்திரத்தை தெரிந்து கொள்ளாவிட்டால் உண்மையில் நீங்கள் வீரனாக இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. ஆகையால் எப்பொழுதும் நீங்கள் வாழ்க்கையில் துன்பத்தை கண்டு துவண்டு விட வேண்டாம். துன்பம்தான் உங்களை மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மனிதனாக உருவாக்குகிறது என்ன என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு துன்பத்தை தூசு தட்டுவது போல் தட்டிவிட்டு உங்களுடைய பயணத்தை எப்பொழுதும் நீங்கள் பயணம் செய்து கொண்டிருங்கள். உங்களுடைய பயணத்தை நீங்கள் நிறுத்தாமல் பயணம் செய்யுங்கள். அப்பொழுது உங்களுக்கு வரும் தடைகள் எல்லாமே விலகி போகும் என்பதுதான் உண்மை. அப்படி நீங்கள் எதிர்கொண்டு வாழ்க்கையில் பயணம் செய்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.